Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான lunch box recipe தான் பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸ்னால் டெய்லி நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ் செய்வோம் இல்லையா? இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு lunch box recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் சாதம் வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். அடுத்ததாக நம்ம தாளிக்க தான் போகிறோம். வாங்க நம்ம எப்படி இந்த ரைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது. சூப்பரான ஒரு ரைஸ் வாங்க பார்க்கலாம். இந்த படியில் ஒரு படி அரிசி போட்டேன். அதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு படி தண்ணியும் ஒரு படி தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக உப்பு. மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் ஆற விட்டுறலாம். அது கூடயே நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா இதுவும் கொஞ்சம் ஆறிடும். இப்படியே சூடோடு போட்டு கிளறினோம்னா ரைஸ் வந்து கொல கொலன்னு ஆயிரும். எந்த வெரைட்டி ரைஸ் நீங்கள் பண்ணாலுமே கொஞ்சம் லைட்டாக ஆற வச்சுட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரைஸ் வந்து உடையாமல் அப்படியே இருக்கும். இல்லைன்னா கொல கொலன்னு ஆயிரும். தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன். ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஏன்னா ஒரு படி அரிசிக்கு இல்லை நம்ம தாளிக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து. கொஞ்சம் கலர் மாறட்டும். அடுத்ததாக முந்திரி பருப்பு கொஞ்சம், கொஞ்சம் வேர்க்கடலை அதையும் சேர்த்துடலாம். எல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா சேர்த்துக்குவோம் மற்றதெல்லாம். அவ்வளோதான். நல்லா பொன்னிறமானதுமே கொஞ்சம் கருவேப்பிலையும் ரெண்டு மூணு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், கூடவே கொஞ்சம் மல்லித்தழையை தூவி கிளறி விட்டுடலாம். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு போட்டு கலந்துக்கோங்க. அவ்வளோதான். சூப்பரான ஒரு thengai sadam ரெடி. நீங்கள் thengai sadam வந்து இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி தேங்காய் துருவல் போட்டு செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நல்ல டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் கொடுத்து விட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதே போல் லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க.